ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு சனி பகவானின் சோதனைகள் நீங்க அதிர்ஷ்டக்கல். நீலக்கல் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய கல் ஆகும். 8, 17, 26 போன்ற தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த நீலக்கல் கையில் அணிவதன் மூலம் ஏற்றமும் வெற்றியும் பெறுகிறார்கள். மனதில் குழப்பங்கள் நீங்கி அமைதி ஏற்படுகிறது. மகர கும்ப ராசியில் பிறந்தவர்களும் இந்த நீலக்கல்லை அணியலாம். அதுபோல் ஒருவர் ஜாதகத்தில் சனி திசை நடைபெறும் போதும் ஏழரை சனி நடைபெறும் போதும் இந்த நீலக்கல்லை அணிந்தால் சனியால் உண்டாகும் சோதனைகள் குறைந்த உண்டாகிறது. நீளமாக உள்ள எல்லா கற்களையும் நீலக்கற்களாக கருதக்கூடாது. நீரோட்டமுள்ள குறைவில்லாத நல்ல நீலக்கற்களை அணிய வேண்டும். நீலக்கற்களை ஒருவர் அணிவதால் சுவாச சம்பந்தப்பட்ட நோய்கள், பற்கள் ஈறு தொடர்புடைய நோய்கள், வயிறு தொடர்புள்ள குறிப்பாக அஜீரணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், மலச்சிக்கல், குடல் புண் போன்ற நோய்கள் குணமடைகிறது. நீலக்கல் ஒளி வீசும் தன்மை கொண்டது. கோழி முட்டை வடிவத்தில் இந்த நீலக்கல் காணப்படும். நீலக்கல் அணிவதால் எதிரிகள் பலவீனமடைந்து வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெற அமைப்பும் உண்டாகிறது. ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா, மாலவியா, இந்தியாவில் தென்பகுதி போன்ற இடங்களில் இந்த நீலக்கற்கள் காணப்படுகிறது. இதில் போலி கற்களும் உண்டு. முறையான கற்களை கவனமாக வாங்கி அணிய வேண்டும். 6 நூல்கள் உள்ள நீலக்கற்கள் முறையாக அணிவதன் மூலம் 8ஆம் எண்காரர்கள் ஏற்றமும் உயர்வும் பெறுவார்கள். சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து ஏற்படுகிறது. எதிரிகள் பலவீனம் பெறுகிறார்கள். வெற்றி மேல் வெற்றி ஏற்படுகிறது. நன்றி நண்பர்களே.